இந்த காலை நேரத்திலே ஒரு அருமையான வேத வசனத்தை நான் வாசிக்கிறேன். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 37வது வசனம். சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த தேவன் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் என்னை தப்புவிப்பார். இது சவுலினிடத்திலே தாவீது சொல்கிற வார்த்தை. தனக்கு முன்பாக கோலியாத் என்கிற ஒரு படை வீரன் இஸ்ரவேல் ஜனங்களை நிந்திக்கிறதை பார்த்தவுடனே தான் முன்பு கரடியையும் சிங்கத்தையும் கொன்ற அனுபவத்தை நினைத்து பார்க்கிறார். முன்பு ஒரு பெரிய அற்புதத்தை, ரட்சிப்பை கட்டளையிட்ட தேவனை நினைத்து பார்க்கிறார். அதே போல இப்பொழுதும் இந்த பெலிஸ்தியனையும் நான் வீழ்த்துவேன் என்று விசுவாசத்தோடு சொல்கிறார். நம்ம வாழ்க்கையை அங்கு ஒப்பிட்டு பார்த்தால் முன்பு நிறைய அற்புதங்களை நாம பார்த்திருப்போம். நிறைய வியாதிகள் சுகமாயிருக்கும், நிறைய தேவைகளை தேவன் அற்புதமாய் சந்தித்திருப்பார், விடுதலை கொடுத்திருப்பார், ஆசீர்வதித்திருப்பார், உயர்த்தி இருப்பார். அந்த அற்புதங்களையெல்லாம் நம்ம பார்த்த பிற்பாடு இன்னைக்கு இதே போல விசுவாச வார்த்தையை நாம சொல்ல முடியுமா? நிறைய நேரம் நம்ம சோர்ந்து போறோம். நம்ம நிறைய அற்புதங்களை பார்த்தாலும் இன்னைக்கு இருக்கிற இந்த பிரச்சனையை பார்த்த உடனே நம்ம சோர்ந்து போய் சொல்றோம், கர்த்தர் என்னை கைவிட்டுட்டாரு, ஆண்டவர் என்னை மறந்துட்டாரு, எனக்கு ஏன் இந்த பிரச்சனை போராட்டம் வருது, என் ஜெபம் ஏன் எனக்கு ஆண்டவரால் கேட்கப்படாமல் அற்புதம் நடக்காம இருக்கு அப்படின்னு ரொம்ப சோர்ந்து போறோம். நமக்குள்ள ஒரு விசுவாசம் எழும்பணும். அந்த தாவீது சொல்றதை பாருங்களேன், கோலியாத்து பெரியவனா இருந்து எல்லாரும் பயந்தாலும் ஒரு நாள் நான் சிங்கத்தையும் ஒரு நாள் கரடியும் கொன்னேன், அதை போல இவனையும் கொள்வேன். அந்த தாவீது முன்பு நடந்த அற்புதத்தை பார்த்த உடனே பயங்கரமா விசுவாசம் வந்து அவர் இறங்கி செயல்படுகிறார். ஒரு கூழாங்கல்லாலே கோலியாத்தை வீழ்த்தினதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். சகோதரா சகோதரி, உங்க வாழ்க்கையில இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையை கண்டு பயப்படாதீங்க. ஏற்கனவே தேவன் உங்களுக்கு அநேக அற்புதங்களை முன்பு செய்திருக்கிறார். ஏற்கனவே நிறைய அற்புதங்களை உங்க வாழ்க்கையில நீங்க ருசி பார்த்திருப்பீங்க. அந்த அற்புதங்களை நினைச்சு பாருங்க, அந்த அதிசயங்களை நினைச்சு பாருங்க, அந்த சுகத்தை நினைச்சு பாருங்க, அந்த விடுதலை நினைச்சு பாருங்க. இன்னைக்கு உங்களுக்குள்ள ஒரு பயங்கர விசுவாசம் எழும்பும். நீங்க கர்த்தர் கூட இன்னும் நெருங்குவீங்க, உங்க பிரச்சனைகளை மேற்கொள்வீங்க. இன்னைக்கு நீங்க சொல்லணும், சிங்கத்தின் கைக்கும் கரடி கைக்கும் தப்புவித்த தேவன் இந்த பிரச்சனைக்கும் என்னை தப்புவிப்பார். ஏற்கனவே அற்புதம் செய்த தேவன் இந்த நாளிலும் எனக்கு அற்புதம் செய்வார். நம்முடைய விசுவாசத்தை எழும்ப பண்ணுவோம், நிச்சயம் அற்புதங்களை சுதந்திரிக்க முடியும். தாவீதை நினைச்சு பார்ப்போம். முன்னாடி நடந்த அற்புதத்தை இன்னைக்கு சொல்ல, அன்னைக்கு சொன்னது போல முன்பு செய்த அற்புதங்களை இன்னைக்கு சொல்லி தேவனை மகிமைப்படுத்துவோம். நிச்சயமா இந்த நாளிலே நீங்கள் ஒரு அற்புதத்தை காண்பீர்கள். நாம் சேர்ந்து ஜெபிக்கலாமா அந்த அற்புதத்துக்காக? வல்லமை உள்ள பிதாவே, நல்ல தேவனே, முன்பு நாங்கள் கண்ட அந்த அற்புதத்தை போல இந்த நாளிலும் நாங்கள் அற்புதங்களை கண்டு சந்தோஷமாய் உம்மை மகிமைப்படுத்த தேவன் எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். இயேசு ரட்சகர் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you. Amen.